Praise the Lord. நான் உங்கள் சுவிசேஷகன் செல்வகுமார் உங்களோடு. இன்றைய குறுஞ்செய்தி, ஏசப்பா நான் நெருக்கத்திலே இருக்கிறேன், எனக்கு ஒரு விசாலத்தை காட்டும். இந்த செய்தி வசதியாக உள்ளவர்களுக்கு இந்த செய்தி அல்ல, நல்ல சந்தோஷம் சமாதானத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த செய்தி அல்ல. அப்படியானால் இந்த செய்தி யாருக்கு? கடன் பிரச்சனை, எங்கும் வாழ முடியாத சூழ்நிலை, மரணத்தை தற்கொலை செய்து கொள்வோமா அல்லது ஊரை விட்டு ஓடுவோமா என்று மரணத்தின் விளிம்பிலே நிற்கிறான் பாருங்கள், அவனுக்கான செய்தி. வியாதியிலே அகப்பட்டு மரண போராட்டத்திலே சிக்கி தவிக்கிறான் பாருங்கள், அவனுக்கான செய்தி. சத்துருக்களால் வருகிற நெருக்கடியை தாங்க முடியலை, எனக்கு ஒரு விசாலம் வேணும், மரண விளிம்பில் நிற்கிறான் பாருங்க, அவனுக்கான செய்தி. இந்த சூழ்நிலை தாவீதுக்கு வந்தது. சவுல் ராஜா அவருடைய ராஜ்யபாரம் நிலைக்கிறதுக்காண்டி சவுலை அழிச்சிட்டோம்னா நம்மளுடைய ராஜ்யபாரம் நீடிக்குங்கிறதுக்காண்டி அவர் தாவீதை அழிக்க போராடுகிறார். 14 முறை அவனை கொலை பண்ணுறதுக்காண்டி அவர் எத்தனிக்கும் போது ஒவ்வொரு முறையும் நெருக்கடி தப்பி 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 அவர் தாவீது அங்கே இங்கே அலைகிறாரு. நெருக்கம், மரண பயம், மரணத்தின் விளிம்பில் இருக்கிறாரு. கர்த்தரை நோக்கி கூப்பிடுறார், கர்த்தாவே நெருக்கத்தில் இருக்க, எனக்கு ஒரு விசாலத்தை காட்டும். கர்த்தர் அப்படியே சொன்னார். சங்கீதம் 31:8 சத்ருவின் கையில் ஒப்பு கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் என்று சொல்கிறார். சங்கீதம் 18:19 அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார் என்று சொல்லப்படுகிறார். சத்ரு போராட்டம், விசாலத்தில் சத்துரு போராட்டம் கிடையாது. இங்கே எது எது உனக்கு இல்லாமல் இருந்ததோ அங்கே சமாதானம் உண்டு. இங்கே பாடு இருந்து அங்கே பாடு கிடையாது. ஏன்னா அது தேவனால் கொடுக்கப்பட்ட இடம், விசாலம். அந்த இடத்துல நீ எதெல்லாம் இழந்தியோ அந்த இதெல்லாம் விசாலத்தில் உண்டு. தேவன் உனக்கு வழியை அதில் திறந்து வைப்பார். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில் எப்படியோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டி, ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டி ஒரு விசாலத்துக்காண்டி ஏங்கி கொண்டிருக்கின்ற அநேகர் உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு விசாலத்தை வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எஸ் தகப்பனே, இந்த விசாலத்துக்காக